வணக்கம். முனைவர் கௌ.பெருமாள், தமிழ்துறை பேராசிரியர். தற்போது பகுதி ஒன்றில் மரபு கவிதை என்ற தலைப்பில் பாரத சமுதாயம் என்னும் பாரதியாரின் கவிதை நூல்களை பார்ப்போம். அதற்கு முன்பு பாரதியாரின் சிறு வரலாற்று குறிப்பை பார்க்க உள்ளோம். பாரதியார் 11/12/1882 ஆண்டு திருநெல்வேலி மாவட்டத்தில் உள்ள எட்டயபுரத்தில் சின்னசாமி ஐயருக்கும் லக்குமி அம்மையாருக்கும் மகனாக பிறந்தார். அவருக்கு பெற்றோர் வைத்த பெயர் சுப்பையா என்னும் சுப்பிரமணி. 5 வயதில் தன் தாயை இழந்தார். 7 வயது முதல் கவிதை பாடத் தொடங்கினார். இவர் 11 வயது இருக்கும்போதே இவரின் கவி பாடும் ஆற்றலையும் புலமையையும் பாராட்டி இவருக்கு எட்டயபுர மன்னர் பாரதி என்ற பட்டத்தை வழங்கினார். அன்று முதல் சுப்பிரமணி பாரதி என்றானது. ஜூன் 15 1897 ஆண்டு 14 வயது மட்டுமே நிறைவடைந்த பாரதிக்கும் 7 வயது சிறுமியான செல்லம்மாளுக்கும் திருமணம் நடைபெற்றது. இதுபோல பாலியல் திருமணம் நடக்காமல் இருக்க தம் கவிதையில் கசக்கி பிழிந்தார். 16 வயதில் தம் தந்தையையும் இழந்து வறுமையில் வாடி தவித்தார். பிறகு காசிக்கு சென்று அலகாபாத் பல்கலைக்கழகத்தில் இந்தி, சமஸ்கிருதம், ஆங்கிலம் மற்றும் வங்காளம் போன்ற மொழிகளையும் கற்று தனி புலமை பெற்று விளங்கினார். இத்தனை மொழிகளையும் கற்றதால்தான் யாமறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் இனிதாவது எங்கும் காணோம் என்று துணிந்துரைத்தார் நம் துடிப்புமிக்க தமிழ் கவிஞர். 4 ஆண்டுகள் காசியில் இருந்து திரும்பி பாரதி எட்டயபுர மன்னரின் அழைப்பை ஏற்று அரசவை கவிஞராக பணியாற்றினார். அதன் பின்னர் மதுரை சேதுபதி பள்ளி தமிழாசிரியராக பணியாற்றிய இவர் சுதேசமித்திரன் பத்திரிகையில் துணை ஆசிரியராக பொறுப்பேற்றார். தன்னுடைய தீராத சுதந்திர தாகத்தை தணிக்க 1909 ஆண்டு முதல் அரசியலில் ஆர்வம் காட்டினார். அரசியல் குருவாக பால கங்காதர திலகரை ஏற்றுக்கொண்டார். அப்போது கப்பலோட்டிய தமிழன் வஉசி போன்றோருடன் நெருங்கிய தொடர்பு ஏற்பட்டது. கல்கத்தாவில் தாதாபாய் நவ்ரோஜி தலைமையில் நடைபெற்ற மகாசபை கூட்டத்தில் கலந்து கொண்டார். அச்சமயத்திலே விவேகானந்தரின் சீடர் நிவேதிதா தேவியை சந்திக்கும் வாய்ப்பு கிடைத்தது.
அவரிடம் ஆசி பெற்ற பாரதி அவரையே தம் ஞான குருவாக ஏற்றுக்கொண்டார். 1907ஆம் ஆண்டு இந்தியா என்ற வார இதழையும் பால பாரதம் என்ற ஆங்கில இதழையும் பொறுப்பேற்று நடத்தினார். சக்கரவர்த்தினி என்ற இதழை மகளிருக்காக நடத்தினார். சுதந்திரத்திற்கு முன்பே ஆடுவோமே பள்ளு பாடுவோமே ஆனந்த சுதந்திரம் அடைந்து விட்டோமே என்று பாடி கழித்தார் நம் புதுமை கவிஞர். தன் 39ஆம் வயதில் 1921ஆம் ஆண்டு செப்டம்பர் 11ஆம் நாள் இவ்வுலக வாழ்வை விட்டு நீத்தார். பாரதியின் இளமையான வாழ்க்கையை கவிராஜன் கதையில் குறிப்பிடுகிறார் கவி பேரரசு வைரமுத்து அவர்கள். அவருடைய சிறப்பு பெயர்கள் மகாகவி என்று அழைத்தவர் வ. ராமசாமி, மாகவி, தேசிய கவி, விடுதலை கவி, முண்டாசு கவி, எட்டயபுரத்த கவி, வீரகவி, கவி முரசு, கவிதை குயில், முன்னறி புலவர், புதுமை கவி, பைந்தமிழ் பாவலர், பாரதி, சின்ன பயல் என்று அழைத்தவர் காந்திமதி நாதன் போன்ற பல்வேறு பெயர்களை குறிப்பிடத்தக்கன. புனைப்பெயர்கள் உத்தம தேசாபிமானி, செல்லிதாசன், செல்லியின் மீது உள்ள தொடர்பால் ஈடுபாடால் தன்னை செல்லிதாசன் என்று அழைத்துக் கொண்டார். சக்திதாசன், காளிதாசன், சாவித்திரி ஆகிய பெயர்களை புனைப்பெயராக வைத்துக் கொண்டார். பாரதியாரை பாரதிதாசன் புகழ்ந்துரைத்தவை: சிந்துக்கு தந்தை, செந்தமிழ் தேனி, பைந்தமிழ் தேர்ப்பாகன், தற்கால தமிழ் இலக்கியத்தின் விடிவெள்ளி, நீடு துயில் நீக்க பாடி வந்த நிலா, பகையை கவிக்கும் முரசு, புதிய அறம்பாட வந்த அறிஞன், காடு கமழும் கற்பூர சொற்கோ என்றெல்லாம் பாரதிதாசன் புகழ்ந்துள்ளார். பாட்டுக்கொரு புலவன் என்று பாரதியை அழைத்தவர் கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை அவர்கள். மறுமலர்ச்சியின் விடிவெள்ளி என்று அழைத்தவர் அறிஞர் அண்ணா அவர்கள். பாரதியின் புது கவிதைக்கு முன்னோடியாக திகழ்ந்தவர் வால்ட் விட்மன். பாட்டாலே வையகத்தை பளிச்சிட செய்தவர். கனவு காண்பதில் பாரதிக்கு நிகர் பாரதியே என்று பல்வேறு பாராட்டுகளுக்கு உரியவர்.
பாரதியார் இயற்றிய நூல்கள்: கண்ணன் பாட்டு, குயில் பாட்டு, பாஞ்சாலி சபதம், பாப்பா பாட்டு, விநாயகர் நான்மணி மாலை, ஞானரதம், ஸ்வர்ணகுமாரி, தராசு, சந்திரிகையின் கைதி, பாரத மாதா திருப்பள்ளி எழுச்சி, புதிய ஆத்திச்சூடி, தமிழின் முதல் உரைநடை காவியம், சின்னசங்கரன் கதை, பூலோக ரம்பை, ஆறில் ஒரு பங்கு, ஆங்கிலேயரால் தடை செய்யப்பட்ட நூல் இந்த நூல், திண்டிம சாஸ்திரி, அக்னி குஞ்சி, சுதேச கீதங்கள் கிருஷ்ணசாமி ஐயர் வெளியிட்ட நூல் இது. பாரத தேசம், எங்கள் நாடு, நவதந்திர கதைகள், ஜெக சரித்திரம் போன்ற பல்வேறு நூல்களை படைத்துள்ளார். பணியாற்றிய இதழ்கள்: சக்கரவர்த்தினி, இந்தியா, சூரியோதயம், கர்மயோகி, விஜயா, தர்மம் ஆகிய தமிழ் இதழ்களிலும் பாலபாரதம், யங் இந்தியா என்ற ஆங்கில இதழ்களிலும் பணியாற்றியுள்ளார். தற்போது பாரத சமுதாயம் என்ற பாரதியாரின் கவிதை வரிகளை பார்ப்போம். பாரத சமுதாயம் வாழ்கவே, வாழ்க வாழ்கவே, பாரத சமுதாயம் வாழ்கவே, ஜெய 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 பாரத சமுதாயம் வாழ்கவே. 30 கோடி ஜனங்களின் சங்கமம் முழுமைக்கும் பொது உடைமை. 30 கோடி ஜனங்களின் சங்கம் முழுமைக்கும் பொது உடைமை. ஒப்பில்லாத சமுதாயம் உலகத்துக்கு ஒரு புதுமை. ஒப்பில்லாத சமுதாயம் உலகத்துக்கு ஒரு புதுமை. வாழ்க வாழ்கவே பாரத சமுதாயம் வாழ்கவே, வாழ்க வாழ்கவே பாரத சமுதாயம் வாழ்கவே. மனிதர் உணவை மனிதர் பறிக்கும் வழக்கம் இனியுண்டோ? மனிதர் உணவை மனிதர் பறிக்கும் வழக்கம் இனியுண்டோ? மனிதர் நோக மனிதர் பார்க்கும் வழக்கும் வாழ்க்கை இனியுண்டோ? மனிதர் நோக மனிதர் பார்க்கும் வாழ்க்கை இனியுண்டோ? புலனில் வாழ்க்கை இனியுண்டோ? நம்மிழந்த வாழ்க்கை இனியுண்டோ? பாரத சமுதாயம் வாழ்கவே, வாழ்க வாழ்கவே, பாரத சமுதாயம் வாழ்கவே, பாரத சமுதாயம் வாழ்கவே.
இனிய பொழில்கள் நெடிய வயல்கள் என்னொரு பெருநாடு, கனியும் கிழங்கும் தானியங்களும் கணக்கின்றி தருநாடு, இது கணக்கின்றி தருநாடு, நித்தம் நித்தம் கணக்கின்றி தருநாடு. வாழ்க வாழ்க பாரதம், வாழ்க வாழ்க சமுதாய, வாழ்க பாரதம். இனியொரு விதி செய்வோம், அதை எந்த நாளும் காப்போம். இனி ஒரு விதி செய்வோம், அதை எந்த நாளும் காப்போம். தனியொருவனுக்கு உணவில்லை எனில் ஜகத்தினை அழித்திடுவோம். தனியொருவனுக்கு உணவில்லை எனில் ஜகத்தினை அழித்திடுவோம். வாழ்க வாழ்க பாரதம், வாழ்க வாழ்கவே பாரதம். தமிழ் உயிர்களிலும் நானே இருக்கின்றேன், எல்லா உயிர்களிலும் நானே இருக்கின்றேன் என்றுரைத்தான் கண்ண பெருமான். எல்லா உயிர்களிலும் நானே இருக்கின்றேன் என்றுரைத்தான் கண்ண பெருமான். எல்லாரும் அமர நிலை எய்தும் நன்முறையை, எல்லாரும் அமர நிலை எய்தும் நன்முறையை இந்தியா உலகிற்களிக்கும், இந்தியா உலகிற்களிக்கும், ஆம் இந்தியா உலகிற்களிக்கும். வாழ்க வாழ்க வாழ்கவே பாரதம், வாழ்க வாழ்க வாழ்கவே பாரதம். எல்லோரும் ஓர் குலம், எல்லோரும் ஓரினம், எல்லோரும் இந்திய மக்கள். எல்லோரும் ஓர் குலம், எல்லோரும் ஓரினம், எல்லோரும் இந்திய மக்கள். எல்லோரும் ஓர் நிறை, எல்லோரும் ஓர் விலை, எல்லோரும் இந்நாட்டு மன்னர், நாம் எல்லோரும் இந்நாட்டு மன்னர், ஆம் எல்லோரும் இந்நாட்டு மன்னர். வாழ்க வாழ்க வாழ்கவே பாரதம், வாழ்க வாழ்க வாழ்கவே பாரதம். பாடல் விளக்கம். பாரத நாடு முழுவதுமாக ஒரே மக்கள் சமுதாயமாக காண்கிறார் பாரதியார். பாரத சமுதாயம் பரந்து விரிந்து காணும் ஒப்பில்லாத சமுதாய உலகத்திற்கு ஒரு புதுமையாய் திகழ்கிறது. 30 கோடி மக்கள் வாழ்ந்தாலும் மொழியாலும் மதத்தாலும் இடத்தாலும் உணர்வாலும் வேறுபட்டு இருந்தாலும் அது ஒற்றுமை என்னும் பண்பினை தன் உயிராக கொண்டு விளங்குகிறது. பாரத மக்களை ஒன்றுபடுத்தி உருவகமாக படைத்து பாரத சமுதாயம் என்னும் ஒரு புதிய பெயரினை சூட்டி மகிழ்ந்தான். இப்படிப்பட்ட சமதர்ம சமுதாயம் வாழ்க வாழ்க என போற்றி பாடுகிறார் பாரதி.
மனிதனின் நிலைப்பட்ட வாழ்விற்கு வேண்டியது பொருளாகும். உயிரோடு வாழ்வதற்கும் செம்மையான வாழ்க்கையை வாழ்வதற்கும் வேண்டியதாக கருதப்படும் பொருட்கள் இல்லையெனில் அந்நிலையே வறுமை என்பதாகும். ஒரு மனிதன் உணவை மற்றொரு மனிதன் பறித்து உண்ணும் வாழ்க்கை இனி இருக்காது. வருங்காலத்தில் மனிதர்கள் துன்பப்படும் அவல நிலையை மனிதர்கள் பார்க்கும் நிலை அழிந்துவிடும். உடலும் உயிரும் எப்படி ஒன்றிணைந்து செயல்படுகிறதோ அவ்வாறு மனிதர்கள் ஒருவருக்கொருவர் உதவி கொண்டு வாழும் நிலை உருவாகிவிடும் என்கிறார் பாரதி. வளம் நிறைந்த நாடு என்ற தலைப்பில் பாடல் விளக்கம். இனிமையான சோலைகளும் செழுமையான வளங்களும் நீர்நிலைகளும் மலர்கள் பூத்திருக்கும் வனங்களும் பசுமை நிறைந்த வயல்வெளிகளும் பல்வேறு பழங்கள், கிழங்கு வகைகள், தானிய வகைகள் நிறைந்த நாடு நம் பாரத நாடு. சாதி பேதம் இல்லாத சமுதாயம் அமைய வேண்டும் என்று பாரதி தன்னுடைய கவிதைகள் மூலம் சமூகத்தில் காணப்படும் சீர்கேடுகளை சுட்டெரித்தார். உலகத்தை அழித்து விடுவோம் என்று அந்த கவிதை வரியில் கூறுகிறார். அதனுடைய விளக்கம், இந்தியாவில் உள்ள மக்கள் யாவரும் பசி துன்பத்தோடு வாடக்கூடாது என்பதற்காக தனி ஒருவனுக்கு உணவு கிடைக்காத நிலை இங்கு வருமானால் இந்த உலகத்தையே அழித்து விடுவோம். உலகில் உள்ள எல்லா உயிர்களும் ஒன்றே. அனைத்து உயிர்களும் இன்புற்று வாழ்வதே வாழ்வின் நோக்கமாகும். ஒருவர் உண்டு மகிழ்ந்திருக்க மற்றொருவர் பசியோடு வருந்தி வறுமையோடு வாழும் வாழ்வு சிறந்த வாழ்வாகாது என்பதை சமுதாயத்திற்கு எடுத்துரைத்தார். எல்லோருக்கும் எல்லாமும் கிடைக்க வேண்டும் என்று பாரதியின் எண்ணத்தை இப்பாடல் உணர்த்துகிறது. கண்ணனின் அருள் தன்மை. கண்ணனிடத்தில் பக்தி கொண்ட பாரதியார் எதிர்காலத்திற்கான நம்பிக்கையின் ஒளியாக கண்ணனை பார்க்கிறார். கண்ணன் அருளிய கீதையை இங்கு நினைவுபடுத்துகிறார். கீதையின் வாசகத்தை வாழ்க்கை கதையாக்கி அப்படியே அனுபவ ஞானத்தை தன் கவிதைகளில் வெளிப்படுத்தியுள்ளார். எல்லா உயிர்களிலும் நானே இருக்கின்றேன் என்று உரைத்தான் கண்ணபிரான். எல்லோரும் அமைதியான செழுமையான வாழ்க்கை நிலையை வாழ வேண்டும் என்று இந்தியா உலகிற்கு அளிக்கும். எனவே பாரத சமுதாயம் வாழ்க என வாழ்த்துவதோடு அதில் லட்சிய சமுதாயத்தை உருவாக்கி காட்டுகிறார் பாரதியார்.
நாட்டு ஒருமைப்பாடு என்னும் தலைப்பில் கவிதை வரியின் விளக்கம். இந்திய மக்கள் அனைவரும் ஒரே குலம் ஒரே இனம் என்ற வட்டத்திற்குள் கொண்டு வர விரும்பிய பாரதி தன் கருத்துக்களை பாட்டாக வெளிப்படுத்தியுள்ளார். திருமூலர் ஒன்றே குலம் ஒருவனே தேவன் என்னும் சாதி பேதமற்ற அன்பின் மூல மந்திரத்தை தன் பாடலில் பதிவு செய்துள்ளதை காண முடிகிறது. மக்களாட்சியின் சமதர்ம சமுதாய காட்சிகளை இப்பாடல் விளக்குகிறது. மேலும் மக்கள் வாழ்க்கை உயர வேண்டும் என்று பாரதி கண்ட கனவினை நனவாக்க துடிக்கும் அவரது உணர்வினை இக்கவிதை காட்சிப்படுத்துகிறது. எல்லோரும் ஒரு நிறைவாகவும் ஒன்றாக கருதும் வளமான வாழ்வை பெற இந்த பாரத சமுதாயம் வழிவகுக்கும் என்கிறார். நாம் அனைவரும் இந்திய நாட்டின் மன்னர் என பாரதியார் குறிப்பிடுவதால் இந்தியாவின் சமத்துவத்தை இந்த பாடல் வரிகள் மூலம் காண முடிகிறது. அருஞ்சுரு பொருள். பொழில் என்ற சொல் சோலை என்ற பொருளை தருகிறது. ஜெகம் என்றால் உலகம் என்று குறிக்கின்றன. குறுவினாக்கள் என்று சொல்லி அமைத்துள்ளேன். தனி ஒருவனுக்கு உணவு வேண்டும் என்று பாரதியார் எவ்வாறு உணர்த்துகிறார்? அப்படி கேள்வி வினாக்கள் வரும். உலகத்திற்கு புதுமையாக பாரதத்தை எவ்வாறு படைக்க வேண்டும் என்கிறார். அதை பற்றி குறிப்பிட வேண்டும். பாரதியார் குறிப்பிடும் நாட்டின் வளங்களை எடுத்துரைக்க என்ற வினாக்கள் அமையலாம். எல்லோரும் அமர்நிலையை அடைய பாரதியார் குறிப்பிடும் வழிகள் யாவை என்று அந்த குருவினா அமையலாம். நெடுவினாவாக பாரத சமுதாயம் என்னும் தலைப்பில் பாரதியார் குறிப்பிடும் செய்திகளை தொகுத்துரைக்கவும். நாம் இந்திய நாட்டின் பெருமையையும் ஒற்றுமையையும் அழகாக நாம் புதுமை கவிஞர் கவிதை வரியில் விளக்கியுள்ளதை நான் சேகரித்து கல்லூரி மாணவர்களுக்கு முதலாம் ஆண்டு 2020 இந்த ஆண்டுக்கான பாடத்திட்டத்தின் அடிப்படையில் அந்த பாரத சமுதாயம் என்ற பாரதியின் கவிதை வரிகளை சேகரித்து விளக்கம் கொடுத்துள்ளேன். தேன் போல பருகி பயனடைவீர். நன்றி, வணக்கம். முனைவர் கௌ.பெருமாள்.